இந்த புத்தகத்தை ஓடிடி லவர்ஸ் வாங்கி படிங்க, உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ரெஃபரன்ஸாக இருக்கும். ஜேடி ஜெர்ரி வந்து எப்படி வந்து இந்த இரநூத்தி ஐம்பது படங்களுக்கு இப்படி ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ரிவ்யூஸ் கொடுத்தாரு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். நெட்ஃப்ளிக்ஸில் மட்டுமே கிட்டத்தட்ட ஏகப்பட்ட படங்கள் கொடுத்துருக்காரு. மலையாள சினிமாக்கள் வந்து ஏன் வந்து சிறந்த கதை, சிறந்த திரைக்கதைன்னு கொண்டாடப்படுது அப்படிங்கிறதுக்கான விஷயங்களும் இவர் ஒவ்வொரு கதையும் சொல்லும் போதும் நம்ம படிக்கும்போது நமக்கே தெரியும். சில பல வெப்சீரிஸை பற்றியும் பேசியிருக்காரு. அந்த வெப்சீரிஸும் நல்லா இருக்குது. இதில் குறையே இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்குது. என்ன குறை அப்படின்னா,
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
O H Literature நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய பெயர் சிவபாலன், உசிலை சிவபாலன் எல்லாருக்கும் தெரியும். நான் ஒரு சினிமா விமர்சகர். பொதுவாகவே இந்த லிட்ரேச்சர் அப்படின்னும் போது கொஞ்சம் அப்படியே வந்து எப்படி சொன்னால் கசக்கிற விஷயம், எத்தனை புக்கு தாண்டா படிக்கிறதுன்னு ஒரு அயற்சியை தட்டும். ஆனால் ஒரு சில புத்தகங்கள் மட்டும் திரும்ப திரும்ப வாசிக்கணும்னு தோணும். அப்படி நான் ஒரு சினிமா விமர்சகராக நான் ஒரு புத்தகத்தை சமீபத்தில் வந்து புக் ஃபேரில் பார்த்தேன். அந்த புத்தகத்தையும் வாங்கினேன், அதை வாசித்தேன். இவ்வளவு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு விஷயத்தை பற்றி பேச முடியுமா, அதுவும் இவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா ஃபேக்ட்ஸை பற்றி பேச முடியுமா அப்படின்னு ஒரு புத்தகத்தை அனலைஸ் பண்ணேன். அந்த ஒரு புத்தகத்துடைய தகவலை தான் உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். அந்த புத்தகம் வேறு ஒன்றுமே இல்லை, விளம்பரத்துறையில் மிகப்பெரிய ஜாம்பவனங்களாக இருக்கக்கூடிய ஜேடி ஜெர்ரி அப்படிங்கிறத ரெட்டை இயக்குநர்களில் ஒருத்தவரான ஜேடி எழுதியிருக்கிற ஓடிடி சினிமா ரிவ்யூஸ் அப்படிங்கிற அந்த ஒரு புத்தகம் தான். ஓடிடி சினிமா சில பதிவுகள் கிட்டத்தட்ட ஓடிடியில் மட்டும் ரிலீஸ் ஆகிற இரநூத்தி ஐம்பது படங்களை பற்றி ரிவ்யூஸ் கொடுத்துருக்காரு ஜேடி சார். அதுலேயுமே வந்து ஒவ்வொரு ரிவ்யூமே எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரத்தின சுருக்கமாக அந்த ஒரு பக்க கதைன்னு முன்னாடியெல்லாம் பத்திரிகையில் வரும், அதை விட சிறு சுருக்கமாக அரை பக்க கதை, இந்த படம் என்ன சொல்லுது, இது முக்கியமான டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் என்ன, இதோட இன்ஃபர்மேஷன்ஸ் என்ன, இவ்வளோ தான் சொல்லியிருக்காரு. நம்ம ரிவ்யூஸ்லாம் நம்ம பேசுவோம். நானே ரிவ்யூஸை பற்றி பேசும்போது பயங்கரமாக பேசுவோம். ஒரு காடு, வீடு, மலை, ஏரி, அருவி, குளம் அப்படின்லாம் பேசிகிட்டு போவோம். அவ்வளோ தேவையில்லை. படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா, பார்க்கலாமா வேண்டாமா, ஒர்த்தா ஒர்த்து இல்லையா, இவ்வளோதான் அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு இந்த புத்தகம் வந்து ஒரு நல்ல சாய்ஸ். ரெண்டாவது வந்து நிறைய பேருக்கு புக்கு படிக்கணும்னு ஆசை இருக்கும். ஆனால் எவன்டா பக்கம் பக்கமாக உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு யோசிப்பாங்க இல்லையா, அவங்களுக்கும் இதில் இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இதில் எதுவும் கதை கிடையாது. ஓடிடியில் ரிலீஸ் ஆன படங்களோட பற்றின சின்ன தகவல் மட்டும்தான் இருக்குது. ஸோ that இப்போ நீங்கள் ஒரு படம் பார்க்கணும் அப்படின்னும் போது எந்த படத்தை பார்க்கலாம், எந்த படத்தை பார்க்கக்கூடாது அப்படின்னு ஒரு ஒரு பெரிய கன்ஃபியூஷன் இருக்கும். ஏன்னா இன்றைய காலகட்டங்களில் படங்கள் ஓடிடியில் ஏகப்பட்ட படங்கள் இருக்குது. எல்லா படத்தையும் நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதில் எது தேர்ந்தெடுத்து பார்க்கக்கூடிய படம் அப்படிங்கிறத நம்ம ஒரு ஃபீட்பேக்குக்கு இது வந்து ஒரு ரெஃபரன்ஸ் கையேடாக நம்ம வச்சுக்கிடலாம். ஏன்னா இதில் இருக்கிற படங்கள் மட்டுமே நல்ல நல்ல படங்கள், பார்க்கக்கூடிய படங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தரவாரியாக பிரிச்சே கொடுத்துருக்காரு ஜேடி சார். அதில் மட்டும் நம்ம பார்க்கலாம். இதில் இன்னொரு விஷயம், இந்த இரநூத்தி ஐம்பது படங்கள்லையுமே எல்லாமே பார்க்கக்கூடிய படங்கள்னு கொடுத்துருக்காரா அப்படின்னா இல்லை. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது படங்கள் வந்து நம்ம பெரிய எதிர்பார்ப்போட இந்த படத்தை பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிருப்போம். ஆனால் அந்த படம் அப்படி இருக்கவே இருக்காது அப்படிங்கிற ஒரு உண்மையையும் இதில் அடித்து சொல்லியிருக்காரு. அப்படின்னா இந்த பெரிய படங்களாக ஹைப் கொடுத்துருக்க படங்கள்லாம் நீங்கள் ஓடிடியில் போய் பார்த்து ஒரு ரெண்டு மணி நேரத்தை வேஸ்ட் பண்ணிடாதீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. ஒரு சில படங்கள் வந்து ஒரு அட்டம்ப்ட் நல்லா இருக்கும், புதுசான ஒரு யுத்தி, ஒரு தடவை வேணால் பார்க்கலாம், ஆனால் நல்லா இல்லை பட் நல்லா இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு மாதிரியான கேட்டகரியில் கிட்டத்தட்ட ஒரு முப்பதுலேருந்து ஒரு நாற்பது படங்கள் வரையிலும் கொடுத்துருக்காரு. மீதம் இருக்கிற ஒரு நூற்றி ஐம்பது படங்களை பற்றி தான் இவர் வந்து பேசியிருக்காரு. ஜேடி ஜெர்ரி வந்து எப்படி வந்து இந்த இரநூத்தி ஐம்பது படங்களுக்கு இப்படி ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ரிவ்யூஸ் கொடுத்தாரு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். ஜேடி ஜெரியை பற்றி நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம், இப்போ ரீசெண்டாக தி லெஜண்ட் படம் எடுத்தவங்க, அதற்கு முன்னாடி அஜித் விக்ரமை வச்சுட்டு உல்லாசம் படம் எடுத்தவங்க, ஒரு மிகப்பெரிய இயக்குனர்கள். அது மட்டும் இல்லாமல் விளம்பரத்துறையில் வந்து இன்னமும் கோலோச்சி நிற்கக்கூடியவங்க. அவங்களுக்கு இருக்கிற ஒர்க் ப்ரெஷரு, டென்ஷனு, சுற்றி இருக்கிற வேலை சுமை, இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு படத்தை ஒரு மனிதனால் சிலாகிச்சு ரசித்து எழுத முடியுமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை தான் இந்த புத்தகம் பதிவு பண்ணுது. இந்த புத்தகத்தில் இன்னும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சில படங்கள்லாம் நம்ம கடந்து போயிருப்போம். அது என்னென்னா, இப்போது எந்த ஓடிடியில் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. சப்போஸ்லி நெட்ஃப்ளிக்ஸில் இருக்கா, இல்லை சோனி லைவ்ல இருக்கா, இல்லை வூட்டில் இருக்கா, இல்லை வேறு ஏதாவது டிஸ்னி ஹாட்ஸ்டாரில் இருக்கா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். ப்ரைமில் இருக்கா அப்படின்னு. இவர் வந்து அதுக்குமே அழுத்தம் திருத்தமாக ஒரு விளக்கம் கொடுத்துறாரு. இது வந்து இந்த இந்த படம் வந்து இந்த நெட்ஃப்ளிக்ஸ் பிளாட்ஃபார்மில் இருக்குது, இந்த டியூரேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே அவர் அழகாக கொடுத்துறாரு. ஸோ that நமக்கு ஈஸியாக கேட்டகரைஸ் பண்ண முடியுது. இப்போ ஒரு தேர்ந்தெடுத்த நூறு சினிமா அப்படின்னு நீங்கள் பார்க்கணும் லிஸ்ட்டில் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த புத்தகத்தை எடுத்துகிட்டு ஒரு ரெஃபரன்ஸாக வச்சுட்டாலே போதும். அந்த நூறு சினிமா நம்ம பார்த்துட்டாலே போதும், நமக்கு ஒரு மன நிறைவு வரும். நெட்ஃப்ளிக்ஸில் மட்டுமே கிட்டத்தட்ட ஏகப்பட்ட படங்கள் கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மலையாள சினிமாக்கள் வந்து ஏன் வந்து சிறந்த கதை, சிறந்த திரைக்கதைன்னு கொண்டாடப்படுது அப்படிங்கிறதுக்கான விஷயங்களும் இவர் ஒவ்வொரு கதையும் சொல்லும் போதும் நம்ம படிக்கும்போது நமக்கே தெரியும். அந்த மாதிரியான ஆழமான அழுத்தமான கதைகளையுமே மலையாள படத்துலேருந்து வர படங்களையும் நிறையா சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் மற்ற மொழி படங்கள், அதாவது ஸ்பானிஷு, ஈரானியனு, கொரியனு, சைனீஸு, இந்த மாதிரியான லாங்குவேஜில் இருக்கிற படங்களையுமே வந்து இவர் வந்து இதில் பேசியிருக்காரு. ஸோ that நமக்கு ஓவராலாக ஒருத்தவங்களுடைய கல்ச்சர், அப்புறம் அந்த படம் என்ன சொல்ல வருது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை ஓடிடி பிரியர்கள் இன்றைக்கி நிறைய பேர் இருக்காங்க. தேட்டரில் போய் உட்காந்து ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா செலவு பண்ணி மெனக்கெட்டு உட்காந்து ஏன்டா நம்ம கஷ்டப்படணும், அதுக்கு பேசாமல் உட்காந்தோமா ஒரு படத்தை பார்த்தோமா ஒரு பாஸ் பண்ணி பார்த்தோமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இதில் இருக்குது. இதில் முக்கியமாக சில பல வெப்சீரிஸை பற்றியும் பேசியிருக்காரு. அந்த வெப்சீரிஸும் நல்லா இருக்குது. ஸோ இதில் பாதி வெப்சீரிஸ் நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம், அதை விட்டுருவோம். பட் மற்றபடி ஓவராலாக இதில் ஒரு விஷயம், இதில் குறையே இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்குது. என்ன குறை அப்படின்னா, ஒரு புத்தகம் எழுதுறாரு. அந்த புத்தகத்தில் வந்து கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது படங்களில் ஒரு நூற்றி ஐம்பது படங்கள் பார்க்கலாம், மித்த படங்களில் வந்து கொஞ்சம் ஆவரேஜ், அப்புறம் பிலோ ஆவரேஜ் அப்படின்னு சொல்கிறாரு இல்லையா.
இப்போது ஓடிடியில் வந்து எல்லா படங்களும் இருக்குது. எந்தெந்த படங்கள் பார்க்கலாம் அப்படிங்கிற அவர் பார்வையில் இருக்கிற விஷயங்களை மட்டுமே கொடுத்துருந்தாருன்னா இந்த நூற்றம்பது படங்கள் அப்படிங்கிற இடத்துல இன்னும் ஒரு நூறு படங்களும் சேர்ந்து இரநூத்தி ஐம்பது படங்கள் அப்படிங்கிற ஒரு கன்க்ளூஷன் லிஸ்ட்டில் வந்துச்சு அப்படின்னா நல்லா இருக்கும். ஏன்னா பார்க்கக்கூடாதுங்கிற ஒரு படத்தை நாம ஏன் தேடி போய் அந்த படத்தை பார்க்க போகிறோம் சொல்லுங்கள். ஸோ அதை அவாய்ட் பண்ணிவிட்டு வெறும் இரநூத்தி ஐம்பது படங்கள் பார்க்க வேண்டிய படங்கள் அப்படின்னு ஒன்று கொடுத்துருந்தாருன்னா இன்னுமே அது வந்து சூப்பரான ஒரு புத்தகமாக இருந்திருக்கும். மறக்காமல் இந்த புத்தகத்தை ஓடிடி லவர்ஸ் வாங்கி படிங்க. உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ரெஃபரன்ஸாக இருக்கும். எப்படி வந்து தமிழ்நாட்டு பாடநூல் கழகத்தில் தமிழ் புத்தகம் இருந்தாலுமே கூட நம்ம கோனார் தமிழ் உரையை வச்சு தான் படித்து தமிழ்நாடே பரீட்சையில் பாஸ் பண்ணுமோ, அதே மாதிரி தான் இந்த ஓடிடி புக்கை வச்சுட்டீங்க அப்படின்னா இதை வச்சுட்டு நீங்கள் வந்து அழகாக எல்லா படங்களையும் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத கேட்டகரைஸ் பண்ணி படமும் பார்த்துக்கலாம், என்ஜாயும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ஒரு ஃபன் என்டர்டெயின்மெண்ட்டாக இந்த புத்தகமும் அமையும், இதை வைத்து பார்க்கக்கூடிய படங்களும் அமையும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.